சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல நாம கடந்த அமாவாசையிலிருந்து தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் பதினைந்து தினங்கள் யோகா முறையில முன்னோர் வழிபாட்டு முறை எப்படி அப்படிங்கிறத பத்தி விளக்கமா தெளிவான காணொலியாக பயிற்சி முறையுடன் பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு ஐந்தாவது நாள் பயிற்சி. அமாவாசை இன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முன்னோர்களை நாம் நினைத்து தியானிக்க வேண்டும். அப்படி முன்னோர்களை நினைத்து தியானிக்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு தேவையான ஆரோக்கியம், அறிவு, தொழில், பொருளாதாரம், வாழ்க்கை துணை, அதாவது திருமணம் மற்றும் வாரிசு, இதுல எது நமக்கு இல்லையோ அதை உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா இதெல்லாம் கொடுக்கக்கூடியது முன்னோர்கள் தான். நீங்க ஏதோ ஒரு குருவை நாடி சென்று அவர்கிட்ட போய் தீட்சை வாங்கினா அவர் இதெல்லாம் கொடுக்க மாட்டார். அவர் அறிவை கொடுக்கிறேன், ஞானத்தை கொடுக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை புடுங்கிட்டு விட்டுருவார். இதுதான் நடக்கும். அதனால இந்த அமாவாசை இன்னைக்கு நீங்க உண்மையை உணரணும்னா உங்களுடைய முன்னோரை நினைத்து தியானம் பண்ணணும். அது அமாவாசை இன்னைக்கு மாத்திரம் பண்ணினா போதாது, அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்க தியானம் பண்ணணும். அந்த தியானத்துக்குரிய எளிமையான ஆசனம் கோமுக ஆசனம் அப்படின்னு நாம இரண்டாம் நாள் காணொலியில பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த தியானத்தை செய்யும் போது ஒவ்வொரு ஆதாரத்தையும் மனசுல நினைச்சு சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஏழு முறை செய்யணும் அப்படிங்கிறதையும் தெளிவான விளக்கத்தோட பார்த்தோம். அந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஏழு ஆதாரங்களையும் மனதில் நினைத்து செய்யும் போது ஏழு விதமான குணாதிசயங்கள் நம் முன்னோர்களிடமிருந்து நாம் பெற முடியும் அப்படிங்கிறதையும் விரிவா பார்த்தோம். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே நான் வெளியிட்ட அந்த நாலு காணொலியும் பாருங்க. அப்பதான் என்னுடைய முழுமையான விளக்கத்தை நீங்க முழுசா தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் இந்த விளக்கத்தை நான் கொடுத்தேன்னா காணொலி பெருசாயிடும், அப்புறம் யாரும் பார்க்க மாட்டேன். அதனால கண்டிப்பா இதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும்னா இந்த பதினைந்து நாளும் நீங்க தொடர்ந்து என்னுடைய காணொலியை பார்க்கணும். ஒவ்வொரு நாள் காணொலியும் பார்த்து அதுல கூடக்கூடிய சூட்சுமங்களை புரிஞ்சுட்டு பயிற்சியை செய்யணும். இன்னைக்கு நாம ஐந்தாம் நாள் பயிற்சியை தொடங்க போறோம். அதுக்கு முதல்ல கோமுக ஆசனத்துல உட்கார போறோம். இது வலது காலையும் போட்டு உட்காரலாம், இடது காலையும் போட்டு உட்காரலாம்.
ஆதி முத்திரை, இடது கைய ஆதி முத்திரை வச்சுட்டு அப்படியே கால் மேல வச்சுக்கிறோம். வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடிக்கிறோம். மூலாதாரத்துல மனசுல நினைச்சுக்கிறோம். இந்த மூலாதாரம்ங்கிறது அன்பு மயமானது. இந்த மூலாதாரத்தை நினைச்சுட்டு நாம மூச்சை உள்ள இழுத்து மூச்சை வெளியில விடும்போது ஒரு முன்னோர் ரொம்பவும் அன்பா இருந்திருப்பார் நம்மளுடைய தலைமுறையில. அந்த முன்னோருடைய அந்த அன்புங்கிற குணாதிசயம் நமக்கு மேலோங்கும். அதே மாதிரி நீங்க மூச்சை உள்ள இழுக்கும் போது ஹம் அப்படின்னு நினைச்சுட்டே உள்ள இழுக்கணும். மூச்சை வெளியில விடும்போது சோ அப்படின்னு நினைச்சுட்டே வெளியில விடணும். இதை நீங்க வாயை திறந்து சொல்லக்கூடாது. நான் ஹம்னு சொல்றப்ப நீங்க மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோன்னு சொல்றப்ப நீங்க மூச்சை வெளியே விடணும். இப்ப நாம மூலாதாரத்தை நினைச்சுக்குவோம். நான் ஹம்னு சொன்னோன்னே நீங்க இடது பக்கமே மூச்சை உள்ள இழுக்கணும். நான் சோன்னு சொன்னோன்னே இடது பக்கமே மூச்சை வெளியே விடணும். மூலாதாரம் ஹம் சோ. சுவாதிஷ்டானம். நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் ரொம்ப பொறுமையா இருந்திருப்பார். அவருடைய பொறுமைங்கிற குணம் இனிமே நமக்கு வரும். ஹம் சோ. மணிப்பூரகம். நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் மிகவும் சுறுசுறுப்பா சோர்வடையாம வாழ்க்கையில வாழ்ந்திருப்பார். அவருடைய அந்த சுறுசுறுப்பு, சோர்வடையாத நிலை அப்படிங்கிறது இப்ப நமக்கு வரும். ஹம் சோ. அநாகதம். நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையை உயிரோட்டத்தோட செஞ்சிருப்பார், ஏமாத்தாம செஞ்சிருப்பார், கடனேன்னு செஞ்சிருக்க மாட்டார். அப்படி உயிரோட்டத்தோட செஞ்ச அந்த முன்னோருடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இனிமே நாம எந்த வேலையை செஞ்சாலும் உயிரோட்டத்தோட செய்வோம். அநாகதம். ஹம் சோ.
விசுத்தி. நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் ஈகோ இல்லாம இருந்திருப்பார். எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு இருந்திருக்கும். எல்லாருக்கும் எல்லாத்தையும் பகிர்ந்திருப்பார். தன்னிட்ட இருக்கிறதெல்லாம் பகிர்ந்து கொண்டிருப்பார். அந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய குணாதிசயம் இப்ப நமக்கு மேலோங்கும். பயமற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். ஹம் சோ ஆக்ஞா. நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் எல்லாரையும் பாராட்டி இருப்பார், வேற்றுமை பார்க்காம. அதே மாதிரி எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் புதிய கண்ணோட்டத்துல செஞ்சிருப்பார். அப்படிப்பட்ட அந்த புதிய கண்ணோட்டத்துல செய்யக்கூடிய ஆற்றல், அதே மாதிரி பாராட்டக்கூடிய குணாதிசயம் இனிமே நமக்கு மேலோங்கும். அதுதான் ஆக்ஞா. ஹம் சோ சகஸ்ராரம். நம்மளுடைய முன்னோர்ல ஒருத்தர் எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலையாகவே மாறி இருப்பார். அந்த வேலையிலிருந்து அவரை பிரிச்சு பார்க்க முடியாது. அது மாதிரி இனிமே நாம எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலையாவே மாறக்கூடிய பக்குவம், குணாதிசயம், ஆற்றல் நமக்கு இனிமே மேலோங்கும். சகஸ்ராரம். ஹம் சோ தளர்த்தி கொள்ளவும். இப்ப மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து உங்க முன்னோரை மனதில் நினைத்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்க போறீங்க. இப்ப உடல் ஆரோக்கியம், குணாதிசயம் ரெண்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அதாவது மன ஆரோக்கியமும் கிடைச்சிருச்சு, உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு. அடுத்த தேவை அறிவு, பொருளாதாரம், வாழ்க்கை துணை, வாரிசு. இதுல எது இல்லையோ அதை உங்களுக்கு உங்களுடைய ஏழு தலைமுறை முன்னோர்களும் வந்திருந்து பரிபூரண ஆசியோட அதை கொடுப்பாங்க. இப்ப நீங்க இந்த மாதிரி மேருதண்ட முத்ரால உட்கார்ந்து உங்களுக்கு தேவையானதை வேண்டிக் கொள்ளவும்.
நிச்சயம் உங்களுடைய முன்னோரை மனதில் தியானித்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் வேண்டின்னு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஐந்தாம் நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நாளை ஆறாம் நாள் பயிற்சியில் இந்த ஹம்சோ மந்திரத்தினுடைய சூட்சுமம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை ஆகியவற்றை தெரிந்து கொண்டு அவற்றை உங்கள் வாழ்வில் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக ஆண் பெண் இரு பாலர்களுக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோகா பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மற்றும் குழுவாகவும் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவு, இடம் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா பயிற்றுனரை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சி முறைகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.